கிருபையின் காலம், நமக்கு உபத்திரமே கிடையாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து காலத்துக்கு பிறகு உபத்திரவம் ஆரம்பிச்சிச்சு. அப்போஸ்தலர் உபத்திரவம் இல்லையா? அந்திப்பா என்பவர் காலத்தில் கொல்லப்பட்டவர்கள் வசனம் சொல்லுது, அவங்க காலத்தில் உபத்திரவம் இல்லையா? சிமிர்னா சபையை உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க காலத்தில் உபத்திரவம் இல்லையா? இப்ப நம்ம காலத்தில் உபத்திரவம் இல்லையா? மணிப்பூர்ல இல்லையா? ஒரிசால இல்லையா? சூடான்ல இல்லையா? நார்த் கொரியால இல்லையா? சைனாவில் இல்லையா? ஏன் ரிச்சர்ட் உம்ரானுடைய சாட்சிகள்லாம் படிக்கவே இல்லையா? நம்ம எத்தனை உபத்திரவத்தை நாம் சந்தித்திருக்கிறோம், சபை சந்திச்சிருக்குது. இன்னொரு கூட்டம் சொல்லுது, இது கிருபையின் காலமா இருக்கிறது, அதனால உங்களுக்கு வந்து எந்த விதமான ஏழ்மையும் கிடையாது, அவர் தாமே நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் என்னவானார்? அவர் தரித்திரரானார். ஓகே ரைட்டு, அவர் தரித்திரர் ஆயிட்டாரு, நம்ம ஐஸ்வர்யம் பணக்காரன் ஆக்கணும் அப்படின்ட்டு. அப்படின்னா ஃபர்ஸ்ட் பணக்காரன் யார் ஆயிருக்கணும்? ஃபர்ஸ்ட் பணக்காரர்கள் யார் ஆயிருக்கணும்? அப்போஸ்தலர்கள் தான் ஆயிருக்கணும். 12 பேர் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்திருக்கணும். ஏன்னா ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரர் ஆயிட்டாரு. அவங்களே நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேங்கிறான். பசியோ பஞ்சமோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் அப்படிங்கிறான். இப்ப பேதுரு போய் சொல்றார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லைங்கிறாரு.
இல்லை.
அப்ப ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரன் ஆனார்னா இவனுங்களை எல்லாரும் விட நீதிமான்கள் அவனுங்க தான். இன்னைக்கு இருக்கிறவனுங்களை விட சொல்றேன், தரிசி காலங்களுக்கு மறைக்கப்பட்ட ஒரு கூட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா? இப்போ எலியா தீர்க்கதரிசிக்கு எல்லாம் தெரியும், அத்தனையும் தெரியும். அவன் ஒரு வார்த்தை சொல்றான், பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாம நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன். இல்லை என்ன பாருங்க, சரியா? நான் ஒருவன் மாத்திரம் என்ன செஞ்சிருக்கிறேன், மீந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத 7000 பேரை நான் வச்சிருக்கிறேன். தீர்க்கதரிசிக்கே மறைவான ஒரு கூட்டம் இருக்கிறது. தீர்க்கதரிசிக்கு எல்லாம் வெளிப்படுத்துவார் ஆண்டவர். பெனதாத்தோடைய அரண்மனைக்குள்ள பேசுறதை எலிசாவுக்கு வெளிப்படுத்துகிற ஆண்டவர், எல்லாத்தையும் சொல்ற ஆண்டவர் தீர்க்கதரிசிகளுக்கும் சில காரியங்களை மறைத்து வைத்திருக்கிறார். இப்போ யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்துல மறைக்கப்பட்டது, எனக்கு தெரியாதுங்கிறான் அவன். ஆனா இவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வசனம் சொல்லுது, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும், அப்படிதானே வசனம் சொல்லுது. இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்டேன். அப்பொழுது இவர்கள் தங்கள் வஸ்திரங்களை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
அங்கே தோய்த்து வெளுத்தவர்கள்.
அப்படின்னா இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு பிறகு வந்தவங்க, சிலுவை மரணத்திற்கு பிறகு வந்தவர்கள். சிலுவை மரணத்துக்கு முன்னாடி வந்திருந்தா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்துல தோய்க்க முடியாது. இப்ப பலிபீடத்துக்கிட்ட ஒரு கூட்டம் இருக்கு, 6ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல பலிபீடத்துக்கிட்ட ஒரு கூட்டம் இருக்கு. அவங்கள பத்தி மன்னிக்கணும், 9வது வசனத்துல பலிபீடத்துக்கிட்ட ஒரு கூட்டம் இருக்கு. அவங்கள பத்தி சொல்லும் பொழுது அவங்க பலி ரத்தத்துக்கு பழி வாங்குதலை பத்தி பேசுறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கு வெண் வஸ்திரம் கொடுக்கப்பட்டதுன்னு இருக்கு. அந்த இடத்துல அப்படிதானே இருக்குது, அவர்களுக்கு வெண்மையான வஸ்திரம் கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்ட
ஆனா இங்க பாத்தீங்கன்னா வெண் வஸ்திரம் தரித்து கொண்டு நின்றார்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப இவங்க யாரு? இயேசுவின் மரணத்துக்கு பிறகு வந்தவர்கள். ஆனா எங்க நிக்கிறாங்க? சிங்காசனத்துக்கு பக்கத்துல நிக்கிறாங்க. ஏன்னா கண்ணாடி கடலுக்கிட்ட அந்த நிக்கக்கூடிய இன்னொரு கூட்டம் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 15:2 இருக்குது. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மிருகத்திற்கும், ரெண்டாவது வசனத்துல மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் நாமத்தின் லக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் அப்படின்னு இருக்குது. அவர்கள் ஆட்டுக்குட்டியின் ரத்த பாட்டையும் மோசேயின் பாட்டையும் பாடிக்கொண்டு நின்றார்கள். இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த 3.5 வருஷத்துல உபத்திரவ காலத்துல 666 முத்திரையை போடாமல் ஜெயம் கொண்டவர்கள், அதாவது ரத்த சாட்சியை மரிச்சவங்க அப்படின்னு இருக்கு. இவங்க எங்க நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி கடல்கிட்ட தான் நிக்கிறாங்க. கண்ணாடி கடல் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா 4ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் வெளிப்படுத்தல, சிங்காசனம், 4 ஜீவன், 24 மூப்பர், அதுக்கப்புறம் கண்ணாடி கடல். இவங்க கண்ணாடி கடல்கிட்ட தான் நிக்கிறாங்கன்னு இருக்கு வசனம் சொல்லுது. ஆனா நாம பார்த்த 7ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்துல சொல்லப்பட்டவங்க எங்க நிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சிங்காசனத்திற்கு அருகே நிற்க கண்டேன். அப்ப இந்த சிங்காசனத்துக்கிட்ட யார் போக முடியும்? இவங்க ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து வெளுத்தவர்கள். பவுல் என்ன சொல்றாரு? கிருபாசனத்துல நம்ம கிட்டி சேருகிறோம் அப்படிங்கிறார். எபிரேயர்கள் நிருபத்துல வசனம் தெளிவா சொல்லுது. 10ஆம் அதிகாரத்துல 17 முதல் 19வது வசனம், குறிப்பா 19வது வசனம் சொல்லுது, அவருடைய சரீரம் என்கிற திரைச்சீலையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை இருக்கா அந்த வசனம் வாசிங்க. எபிரேயர் 10:17 வாசிங்க, 19 வாசிங்க, 19.
அவர் ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும்.
பிரவேசிப்பதற்கு பிரவேசிப்பதற்கு அவருடைய ரத்தத்தினாலே எங்க மகா பரிசுத்த ஸ்தலம் கிருபாசனம் சிங்காசனம் இருக்கிற இடத்துக்கு நுழையறதுக்கு, அந்த சிங்காசனம் இருக்கிற இடத்துக்கு போகணும்னா அதுக்கு தைரியம் வரணும்னா நம்ம எதுல இருக்கணும்? அவருடைய ரத்தத்தால தான் அந்த தைரியம் வரும். இப்ப இவங்க வெள்ளை சிங்காசனம் தரித்தவங்க எங்கிருந்து வந்தவங்கன்னா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து வெளுத்தவர்கள்னு இருக்கு. அவங்க தான் கிருபாசனம் சிங்காசனத்துக்கிட்ட கிட்டி நெருங்கி சேர முடியும். இவ்வளவு உங்களுக்கு எதுக்காக எக்ஸ்பிளைன் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 7ஆம் அதிகாரத்தில் தான் 9ஆம் வசனத்துல தான் சபை பரலோகத்துக்குள் நிற்கிறது. அதுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய சம்பவங்கள் எல்லாவற்றையும் பூமியில சபை சந்திக்கணும். சபை அதை சந்திச்சுட்டு தான் அங்க போக வேண்டியிருக்கு. 6ஆம் அதிகாரத்துல ஒரு 6 முத்திரைகள் இருக்குது. அந்த 6 முத்திரைகள் காலமும் சபையில நாம பூமியில நம்ம சந்திக்கணும். அதை சந்திச்சுட்டு அதை தாண்டி தான் போகணும். இப்ப இயேசு கிட்ட கேட்கறாங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? மத்தேயு 24:3 கேட்கறாங்க. இப்ப இயேசு சொன்ன அடையாளங்கள்லாம் என்ன? சபை கட்டப்படும், 3-4 கூடாரமாக கட்டப்படும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கும், செகண்ட் ஃப்ளோர், அதான் சொன்னாரு. இயேசு சொன்ன அடையாளங்கள் எல்லாம் அத்தனை பாருங்க. கீழே வசனம் அப்படியே 4வது வசனத்துல இருந்து இருக்கும். என் நாமத்தை தரித்துக் கொண்டு அநேகர் வருவார்கள், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், இவ்வளவும் பாருங்க வருகைக்கான அடையாளம்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றோம்? வருகைக்கு முன்னாடி எந்த உபத்திரவமும் கிடையாது அப்படின்னு சொல்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலிருந்து சபை உபத்திரவத்தை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
ஏன் இப்போ யாருக்கு உபத்திரவம் இல்லை? ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்குது, இது கிருபையின் காலம், நமக்கு உபத்திரவமே கிடையாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து காலத்துக்கு பிறகு உபத்திரவம் ஆரம்பிச்சிச்சு. அப்போஸ்தலர் உபத்திரவம் இல்லையா? அந்திப்பா என்பவர் காலத்தில் கொல்லப்பட்டவர்கள் வசனம் சொல்லுது, அவங்க காலத்தில் உபத்திரவம் இல்லையா? சிமிர்னா சபையை உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க காலத்தில் உபத்திரவம் இல்லையா? இப்ப நம்ம காலத்தில் உபத்திரவம் இல்லையா? மணிப்பூர்ல இல்லையா? ஒரிசால இல்லையா? சூடான்ல இல்லையா? நார்த் கொரியால இல்லையா? சைனாவில் இல்லையா? ஏன் ரிச்சர்ட் உம்ரானுடைய சாட்சிகள்லாம் படிக்கவே இல்லையா? நம்ம எத்தனை உபத்திரவத்தை நாம் சந்தித்திருக்கிறோம், சபை சந்திச்சிருக்குது. இன்னொரு கூட்டம் சொல்லுது, இது கிருபையின் காலமா இருக்கிறது, அதனால உங்களுக்கு வந்து எந்த விதமான ஏழ்மையும் கிடையாது, அவர் தாமே நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் என்னவானார்? அவர் தரித்திரரானார். ஓகே ரைட்டு, அவர் தரித்திரர் ஆயிட்டாரு, நம்ம ஐஸ்வர்யம் பணக்காரன் ஆக்கணும் அப்படின்ட்டு. அப்படின்னா ஃபர்ஸ்ட் பணக்காரன் யார் ஆயிருக்கணும்? ஃபர்ஸ்ட் பணக்காரர்கள் யார் ஆயிருக்கணும்? அப்போஸ்தலர்கள் தான் ஆயிருக்கணும். 12 பேர் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்திருக்கணும். ஏன்னா ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரர் ஆயிட்டாரு. அவங்களே நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேங்கிறான். பசியோ பஞ்சமோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் அப்படிங்கிறான். இப்ப பேதுரு போய் சொல்றார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லைங்கிறாரு.
இல்லை.
அப்ப ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரன் ஆனார்னா இவனுங்களை எல்லாரும் விட நீதிமான்கள் அவனுங்க தான். இன்னைக்கு இருக்கிறவனுங்களை விட சொல்றேன். அப்ப அப்பேற்பட்ட அப்போஸ்தலர்கள் தானே இருக்கிறதுலே கோடீஸ்வரனா இருந்திருக்கணும். அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படாத ஞானம் இந்த கடைசி காலத்துல சிலருக்கு பொத்துக்கிட்டு கொட்டுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் இல்ல அப்படிதானே பைபிள் சொல்லுது. உண்டுன்னு சொல்லுதா இல்லைன்னு சொல்லுதா? உண்டு, அவ்வளவுதான். எல்லாருக்கும் ஒரே உபத்திரவம் இல்லை, அவ்வளவுதான். உபத்திரவம் வெவ்வேறு விதமா போறோம். ஒரு சிலருக்கு பசியோ, ஒரு சிலருக்கு பட்டயமோ, ஒரு சிலருக்கு பஞ்சமோ, ஒரு சில நாட்கள்ல உபத்திரவம், ஒரு சில நாட்கள்ல வந்து வேதனை, ஒரு சில நாட்கள்ல வந்து தண்ணி கிடையாது. சபைக்கு எப்பேற்பட்டதான உபத்திரவம்லாம் இருக்கு. இவ்வளத்தையும் தாண்டி தான் நம்ம வந்திருக்கிறோம், வந்துகிட்டு இருக்கிறோம், இன்னைக்கும் இருக்கு. அப்படியானால் இன்னைக்கு சபையானது சில உபத்திரவங்களை தாண்டி தான் போகணும். சிமிர்னா சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உன்னை 10 நாள் காவலில் போடுவார்கள், உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள்னு சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு கடைசி காலத்துல இந்த 6ஆம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் கிடையாது. அப்பேற்பட்ட காரியங்களை கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டார். இது கிருபையின் காலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிருபையின் காலம் தான், ஆனால் இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியது. அது மாதிரி நடக்கிறது ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கும். அவைகளுக்கு நடுவுல நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு கர்த்தர் வேண்டிக் கொள்வார். அதுதான் கிருபை. அல்லேலூயா. இவைகள் நடுவுலையும் நம்மளை நிக்க வைப்பார் ஆண்டவருக்குள்ள. அதுக்கு பேர் தான் கிருபை. நமக்காக வேண்டிக் கொள்றதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அது எவ்வளவு பெரிய கிருபை நமக்கு. நமக்கு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற ஆவியானவர் இருக்கிறாரு. இதுதான் கிருபை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒரு பிரச்சனையே உங்களுக்கு வராதுன்றாங்க. சொல்றவங்க எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. அந்த சொல்றாங்கல்ல, இவங்க எல்லாருக்கும் என்ன இருக்குது? பிரச்சனை இருக்கு, ஆனா தெரியாத மாதிரி காட்டிக்கிறது. அவங்க அவங்களுக்கு தேவையான பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கதான் செய்யுது. அது வந்து சரீர பிரச்சனையா இருக்கும், இல்ல ஆவிக்குரிய பிரச்சனையா இருக்கும், உங்க ஆத்மாவுக்கு தேவையானதாக இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும். அதை தாண்டி தான் வர வேண்டி இருக்கிறது.